அடுத்ததாக தமிழர் சேனை கட்சியின் நிறுவனர் தலைவர் எரிமலை மு. ராமச்சந்திரன் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். அவருக்கு மக்கள் தேசம் கட்சியின் தலைவரான திரு ஆசை தம்பி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
ஜெய் சாத்தையார், ஜெய் பூவையார், ஜெய் ஆம்ஸ்ட்ராங். அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு உரிமைகள் பறிக்கப்பட்டு அனாதைகளாக ஆதரவற்றவர்களாக இருந்த சமுதாயத்திற்காக உயிர் நீத்த பறையர்களுக்கு என் வீர வணக்கம். இன்றைக்கு அருமை அண்ணன் சாத்தையார் அவர்களோடு பழகுகிற வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். அருமை அண்ணன் பூவையார் அவர்களோடு பழகுகிற வாய்ப்பையும் பெற்றிருக்கிறேன். அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோடு பழகிற வாய்ப்பும் பெற்றிருக்கிறேன். ஆனால் அருமை அண்ணன் சாத்தையார் அவர்கள் 1992 கீழே 4 மூளை கிணறுல துப்பாக்கி சூடு நடந்த பிறகு அருமை அண்ணனை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஏனென்றால் நான் தமிழ் தேசியத்தில் இருந்தேன். அப்பொழுது பறையர் என்ற சொல்லாடலை நான் 1992 அருமை அண்ணன் சாத்தையார் மூலயமாகத்தான் பறையர் என்ற ஒரு சாதி இருக்கு, அந்த சாதி என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்றை உள்வாங்கி இருக்கிறது சொன்னேன். அந்த காலத்துல அவரு சாத்தான் குளம், சங்க இலக்கியத்துல மறிக்கொழுந்து நல்லூர்னு பேரு சாத்தான்குளத்துக்கு. சாத்தான்குளத்தை ஆட்சி செய்தவர் சாத்தான் சாமன், ஒரு குறுநிலை மன்னர். ஆண்ட பரம்பரை தான் இந்த பறையர் வழி. அவர் திட்டமிட்டு கொல்லப்படுகிறார். அவருடைய பேரில், அவருடைய உறவு பேர்ல தான், 5 பேர் அண்ணன் தம்பி பேர்ல தான் இன்றைக்கும் சாத்தான் குளம் சுத்தி குளங்கள் இருக்கு. 5 குளம் இருக்கு.
ஆனா இன்றைக்கு ஒரு சிலர் சாத்தான் என்ற பெயரை நீக்க வேண்டும் என்று சொல்லி பல்வேறு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சாத்தான், சாத்தையார் என்று சொன்னால் ஒரு வரலாற்றை தாங்கி கொண்டிருக்கிறது. அது பாண்டிய வம்சமான பாணாசுர பாண்டியனுடைய வம்சாவளிதான் இந்த பறையர்கள். பாணாசுர பாண்டியனுடைய வம்சாவளி. அன்றைக்கு இன்றைக்கு நீங்க போனீங்கன்னா நெல்லையப்பர் கோயில்ல பாருங்க, சுந்தர பாண்டிய பறையர்னு கல்வெட்டு இருக்கு, கல்வெட்டு இருக்கு. அப்ப பாண்டியன் யாரு? பறையன் தான் பாண்டியன், பறையன் தான் பழையர், பறையன் தான் ஆண்ட பரம்பரை. அடிமை பரம்பரை இல்லை. பறையர்கள் சோழனாக வாழ்ந்திருக்கிறார்கள். சோழனை பெரும்பாலுமாக விழுப்பறையர்னு சொல்றான் சோழனை. சோழன் யாரு? ராஜராஜ சோழன் யாரு? பறையன். உழுப்பறையன்னு சொல்றான். உழவுக்கு முதல் குடி நம்ம கிட்ட தான் உழுப்பறையர் என்ற அடையாளம் இருக்கு. நம்ம பேர்ல தான் நிலம் நெல் இருக்கு. சம்பா நெல் வந்து நம்ம பேர்ல தான் இருக்கு. வரவன் போறவன்லாம் நெல்லை கண்டுபிடிச்சவன் நான்னு சொல்றான். அடே பாவிகளா, நான் சொல்றேன், நெல்லை கண்டுபிடித்தவன் பறையனும் புலையனும் தான். நாங்க விவசாய குடி, எங்க கிட்ட தான் உழுப்பறையன் இருக்கு. போறவன் வரவெல்லாம் தன்னை பாண்டியன்னு சொல்லிக்கிறோம். ஆண்ட பரம்பரையா நாங்க? அடிமை பரம்பரையா? வரலாற்றில் நந்தன் வழி வந்தவன் நாங்க, நந்த வழி வந்தவர்கள். நந்த பறையன் என்பவன் நந்த சோழ பாண்டியன். இன்றைக்கும் நந்தன் மேடுன்னு இருக்கு. அடிமையா நாங்க? அடிமையா நாங்க? தாழ்த்தப்பட்டவங்களா? ஏய், உலகை ஆண்டவர்கள் பறையர்கள். உலகை ஆண்ட பறையர்களை இன்றைக்கு கீழ்ச்சியாக மாற்றி பார்த்திருக்கிறார்கள். கொத்து முறையில் வாழ்ந்த இந்த பறையர்கள் 6 கொத்து அங்க கொத்து, 7வது கொத்து சங்க கொத்து. 7வது கொத்து என்பது பறையர்களை குறிக்கும். 6 நிலை கடந்தால்தான் பறையன் என்ற பேரே பெற முடியும். அப்படிப்பட்ட வம்சத்தில் வந்த பறையர்களை இந்த மக்களுக்கு அடையாளம் காட்டியவர் தான் அருமை அண்ணன் சாத்தையார். சாதாரணமா இல்ல, சாதாரணமா காட்டல. பறையர் என்று சொல்லுவதற்கு தயங்கிய காலங்களில் கூட நான் பறையன், நான் பறையன், ஆண்ட பரம்பரை, அறிவு சமூகம் பறையர் சமூகம். பறையர் சமூகத்தை மாதிரி அறிவுபூர்வமானவர்கள் இந்த மண்ணில் ஒருவர் கூட பிறக்கவில்லை, ஒருவர் கூட பிறக்கவில்லை. தேவாரம் பிறந்தது எங்கே? திருவும் எங்கே? திருமந்திரம் பிறந்தது என்று பறையர்க்குள்ள என்ன சொல்றான்?
சொல்றோம், ஊர்ல போறவன்லாம் பறையன் கால்ல. அன்பு சகோதரர்களே, வடுக பிராமணர்களுக்கு நிலம் அளந்தது கொடுத்தது காக்கை திருமான் என்கின்ற பறையனுடைய காலடியில் தான் அன்றைக்கு மன்னர்கள் தானமாக கொடுத்தார்கள். பறையன் காலடியில தான் நிலம் கொடுத்தான். ஆனா அப்படிப்பட்ட பறையன் இன்றைக்கு வந்து நிலபுலங்கள் இல்லாத வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் வரலாறை திருடிட்டு இருக்கிறான். வீரத்தாய் குயிலினுடைய வரலாறை திருடி கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தில்லையாடி வள்ளியம்மை பறச்சி தெரிஞ்சுக்கிங்க. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட காந்திக்கு இன்றைக்கு தேசிய கொடி இருக்க, அந்த தேசிய கொடி தில்லையாடி வள்ளியம்மையினுடைய துணியில் உருவாக்கப்பட்டது. இந்த நாடு என்பது பறையர்களுடைய நாடு. பறையர் தேசம் என்பது இந்த உலகை ஆண்டது. அதனால தான் ஒரு காலத்துல கம்பன் சொல்றான், பறையர் தேசத்தில் என்னை பரிதவிக்க வைத்தாயோன்றான். பறையர் தேசம் இலங்கை நாடும் பறையர்களுடைய நாடு, பறையர்கள் ஆண்ட நாடு. நாம் ஆண்ட பரம்பரையை தான் தவிர அடிமை பரம்பரை ஒரு காலமும் வாழ்ந்ததில்லை. இன்று வரை புரட்சிகரமாக எழுச்சியோடு அருமை சகோதரர் ஆசை தம்பி போன்ற வீர போர்க்குணமிக்கவர்களாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் நாளையும் வரலாறு பேசும் அருமையண்ணன் சாத்தையார் அவர்கள் புதைக்கப்படவில்லை, இந்த மக்களுக்காக விதைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அருமை சகோதரர் மக்கள் தேசம் கட்சிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வீர வணக்கம்.